என் அன்பு குழந்தையே, உன்னை இழந்து விட்டதை நினைத்து ஒரு நபர் ஒவ்வொரு இரவும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, உன்னை நினைத்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கும் அந்த நபருக்கும் உனக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதனால்தான் இந்த விவரத்தை உன்னிடம் கூறுவதற்காக உன்னை தேடி நான் ஓடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய கடந்த காலத்தில் அந்த நபர் உனக்கு வலி மிகுந்த தருணங்களையும் உன்னுடைய மனம் வருந்தும்படியான பல செயல்களையும் செய்துவிட்டார். அதனால் அவரது உறவை வேண்டாம் என்று இனிமேல் அந்த நபருக்கு உனது வாழ்க்கையில் இடம் இல்லை என்று நீ முடிவு செய்து விட்டாய். அந்த நபர் உனக்கு செய்த காயங்களும் ரணங்களும் உன் மனதில் வடுவாக இருந்தாலும் அவ்வப்போது அந்த ரணம் உன்னை உறுத்தி கொண்டு இருந்தாலும் நீ பெரிதாக அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து உன் வாழ்க்கையில் நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ வேண்டாம் என்று உதறி சென்ற அந்த நபர் சிறிது காலம் உனக்கு செய்த துரோகத்தை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக தனது வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டும் அடுத்தடுத்த நிகழ்வுகளை அனுபவித்துக் கொண்டும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். மனித மனம் எப்பொழுதும் ஒரே போல் இருப்பதில்லையே. இப்பொழுது சிறிது காலமாக அந்த நபரின் மனதில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கின்றது. உன்னுடைய அன்பு எத்தகையது, உன்னுடைய பாசம் எத்தனை தூய்மையானது என இப்பொழுது தான் அந்த நபரின் மனதில் அனைத்து நினைவுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிலைப்படம் போல ஓடிக்கொண்டிருக்கின்றது. நாம் எத்தனை நல்ல உறவை இழந்து விட்டோம். நமது வாழ்க்கையில் நமக்கு உறவாக ஒரு நல்ல நபர் கிடைத்தாரே, அவரை நாம் இழந்து விட்டோமே என்று இப்பொழுது அந்த நபர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். உன்னை தனது வாழ்க்கையில் இருந்து இழந்து விட்டதை எண்ணி ஒவ்வொரு நாள் இரவும் கண்ணீர் விட்டு அந்த நபர் அழுது கொண்டிருக்கின்றார். உன்னை தனது வாழ்க்கையில் இருந்து இழந்து விட்டதை அந்த நபரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் செயலின் காரணமாகவே நீ அந்த நபரை விட்டு பிரிந்து விட்டதை அந்த நபர் இப்பொழுது உணர்ந்திருக்கின்றார். தன்னுடைய செயலுக்காக ஒவ்வொரு நாளும் அந்த நபர் மிகவும் வருந்தி கொண்டும் கண்ணீர் வடித்து கொண்டும் என்ன செய்வதென்று அறியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்.
என் தங்கமே, அந்த நபர் உன் வாழ்க்கையில் வந்த பொழுது அந்த நபர் சில காலங்களிலேயே உன் மனதிற்கு நெருக்கமான ஒரு நபராக மாறிவிட்டார். உன் முழு நம்பிக்கையையும் அவர் மீது நீ வைத்திருந்தாய். ஆனால் அந்த நபர் செய்த சில செயல்கள் உன்னுடைய மனதை மிகவும் காயப்படுத்திவிட்டது. அடுத்து நான் என்ன செய்ய போகின்றேன் என்கின்ற அளவிற்கு நீ குழம்பி போய்விட்டாய். நாம் உண்மையாகத்தானே பழகினோம், எதற்காக நமக்கு இத்தகைய துன்பத்தை அந்த நபர் நமக்கு விளைவித்து விட்டார் என்று நீ மனம் நொந்து போய்விட்டாய். என் தங்கமே, உன்னை இத்தகைய நிலைக்கு ஆளாக்கிய அந்த நபர் தான் இப்பொழுது உன்னை தன் வாழ்வில் இருந்து இழந்து விட்டதற்காக வருந்தி வருந்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றார். உன்னை வந்து சந்தித்து உன்னிடம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கும் நல்ல தருணத்தையும் அந்த நபர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது நான் யாரை பற்றி கூறுகின்றேன் என்று நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். அப்பா அப்பா, என்னை பலவாறு மோசம் செய்து என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என் மனதை சுக்கு நூறாக உடைத்தெறிந்து மறக்க முடியாத பல காயங்களை கொடுத்து சென்ற நபரை பற்றி எதற்காக இப்பொழுது என்னிடம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்? அந்த நபர் அழுதால் அல்லது சிரித்தாலோ எனக்கு ஒன்றும் ஆகப் போவது இல்லை என்று நீ நினைப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. என் குழந்தையே, இதை நான் உன்னிடம் கூற ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க போவதாக நான் கூறினேன் அல்லவா? நீ எதிர்பாராத தருணத்தில் அந்த நபர் வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் பொழுது நீ தடுமாறி போவாய். என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் நீ திணறி போவாய். அதன் காரணமாகவே உனக்கு முன்கூட்டியே இந்த தகவலை உன் அப்பா நான் உனக்கு சொல்கின்றேன். இதன் காரணமாக அந்த நபர் வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் பொழுது அதை எவ்வாறு அணுக வேண்டும், எப்படிப்பட்ட பதிலை அந்த நபருக்கு நீ கூற வேண்டும் என்பதை நீ முன்கூட்டியே கணித்து விடுவாய். என் தங்கமே, நான் எத்தனையோ முறை உனக்கு அறிவுரை கூறியிருக்கின்றேன். உனக்கு துரோகம் செய்தவர்களையும் உன்னை பயன்படுத்தி கொண்டு உன்னிடம் இருந்து அனைத்து நல்லதையும் பெற்றுக்கொண்டு உன் மீதே பழி போடும் நபர்களிடம் இருந்து நீ விலகி நிற்பது உனக்கு நல்லது என்கின்ற அறிவுரையை நான் உனக்கு பல தடவை வழங்கியிருக்கின்றேன். நான் கூறியபடியே உனக்கு ஒத்து வராத உறவிலிருந்து நீ விலகி இப்பொழுது அந்த நபரே வேண்டாம் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் தன்னுடைய தவறை முழுவதுமாக உணர்ந்து தன் தவறுக்காக வருந்தி இனிமேல் இந்த பிழையை செய்யக்கூடாது என்கின்ற மன தெளிவுடன் திருந்தி வரப்போகும் அந்த நபரை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய மனநிலையை பொறுத்தது என் தங்கமே. அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது உடனடியாக உன்னுடைய மனநிலையை பிரதிபலித்து விடாதே. நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்றும் அல்லது உங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது என்றோ எதையும் நீ கூறிவிடாதே. நான் யோசித்து பதில் கூறுகின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து விடு. என் தங்கமே, அந்த நபர் உனது வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவர் செய்த செயல்களினால் நீ இவ்வாறு கலங்கி போயிருந்தாய் என்பதை நான் நன்கு அறிவேன். உனக்கு துரோகத்தை செய்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் உனக்கு காட்டிவிட்டு போயிருந்தார். அப்பொழுது நீ சிந்திய கண்ணீரும் பட்ட வேதனையும் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கின்றது. பெரும் பிரயத்தனம் செய்து அந்த துன்பத்தில் இருந்து நீ வெளியே வந்தாய். என் குழந்தையே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்ற பிறகு ஆலோசனை செய். ஆறு அமர உட்கார்ந்து எந்த சிந்தனையையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் மறுபடியும் அந்த நபரை நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகும் இன்ப துன்பங்களை பற்றி சிந்தித்து முடிவெடு. உன்னால் அந்த நபர் செய்த அனைத்து காரியங்களையும் மன்னித்து மறுபடியும் அந்த நபரை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதை தீர்க்கமாக ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வா. என் அன்பு குழந்தையே, என் தங்கமே, இனி அந்த நபரை உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்றால் அந்த நபரை நீ மனதார மன்னித்து விடு. அப்பா, எனக்கு பெரும் துன்பத்தை இழைத்தவர்களை நான் எவ்வாறு மன்னிப்பது என்று நீ கேட்கின்றாய். என் தங்கமே, மனதார உனக்கு துன்பம் இழைத்தவர்களை மன்னித்து பார், உனக்கு மன அமைதி கிடைக்கும். என் குழந்தையே, நீ மன்னித்து விட்டால் மனதளவில் நீ மிகவும் வலிமையான நபராக உணர்வாய். அந்த நபரை நீ மன்னிக்காததனால் உன் மனதில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை இப்பொழுது நிலவி வருகிறது. அதனால் முழு மனதாக அந்த நபரை நீ மன்னித்து விட்டால் இந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி நீ முன்பு போல அன்பும் காதலும் நிரம்பு வழியும் மகிழ்ச்சியான உள்ளம் கொண்ட குழந்தையாகி விடுவாய். நீயே அறியாத வண்ணம் உனது மனதில் சிறு எரிச்சல்களும் எதிர்மறையான எண்ணங்களும் இருக்கிறது. இதற்கு காரணம் நீ அந்த நபரை மன்னிக்காமல் அந்த நபரின் மேல் இருக்கும் கோபத்தையும் வெறுப்பையும் சுமந்து கொண்டிருப்பது தான் அதற்கு காரணம். அதனால் தான் சொல்கின்றேன், என் குழந்தையே, உன்னுடைய அந்த எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் மனதார அந்த நபரை நீ மன்னித்து உனக்கான நிம்மதியை நீ தேடிக்கொள். என் தங்கமே, இப்பொழுது நீ மனதார அந்த நபரை மன்னிக்கவில்லை என்றால் எப்பொழுது அந்த நபர் உன் நினைவில் வந்தாலும் அல்லது எப்பொழுதாவது அந்த நபரை நீ சந்திக்க நேர்ந்தாலும் உனக்குள் பழைய நினைவுகள் வந்து மோதிக்கொண்டே இருக்கும். உனக்கு இருந்த பழைய கோபமும் வலியும் மீண்டும் துளிர்விட்டு உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டே தான் இருக்கும். என் குழந்தையே, அந்த நபரை மன்னித்து ஏற்றுக்கொள்வதும் கொள்ளாததும் உன்னுடைய விருப்பம் என்று நான் முன்பே கூறினேன். ஆனால் நான் உன்னை மனதார அந்த நபரை மன்னித்து விடுமாறும் சொல்வதற்கு காரணம் இருக்கின்றது. அந்த நபர் வருவதற்கு முன்பும் அந்த நபர் வந்து சென்றதுக்கு பின்பும் என் குழந்தையிடம் பல மாற்றங்களை நான் காண்கின்றேன். இப்பொழுதெல்லாம் நீ எந்த மனிதர்களையும் நம்புவது கிடையாது. ஒருவித பயத்தோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ மனிதர்களிடம் பழகும் பொழுது அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து பழக வேண்டும் தான். அதற்காக மனிதர்களை கண்டாலே நீ பயந்து கொண்டு இருந்தால் பின்பு உனக்கான அன்பான உறவுகளையும் உனக்கான ஒரு நம்பிக்கை வட்டத்தையும் உன்னால் எவ்வாறு உருவாக்க முடியும்? என் பிள்ளையே, உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ மன்னிப்பை வழங்கி விடுவது உனக்கு நீயே செய்து கொள்ளும் நன்மை. என் குழந்தையே, நீ எந்த முடிவை எடுத்தாலும் உனக்கு துணையாக அப்பா நான் இருப்பேன். அதனால் கலங்காமல் தைரியமாக இரு. தேவையில்லாத எண்ணங்களை போட்டு மனதில் குழப்பிக் கொண்டிருக்காமல் மனதை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திரு. நீ நல்லதை நினைக்கும் பொழுது உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும்.
எப்பொழுதும் உன் நிழலாக உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன்.